இன்று நீ சந்திக்கின்ற வலி உன்னை அழிக்க அல்ல, உன்னை உருவாக்கவே. உலகம் உன்னை மதிக்கவில்லை என்றால் கவலைப்படாதே, நான் உன்னை தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று உன்னை இகழ்ந்தவர்களே நாளை உன் உயரத்தை பார்த்து தலைகுனியப் போகிறார்கள். நீ விழுந்தது தோல்வியல்ல, எழுந்து நிற்பதற்கான பயிற்சி. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வீணாகப் போகவில்லை, அது அனைத்தும் உன் வரவிருக்கும் வெற்றிக்கான விதை. உன்னை யாரும் நம்பாத நேரத்தில் நான் உன்னை முழுமையாக நம்புகின்றேன். தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இல்லை. இன்று கதவுகள் மூடப்பட்டிருந்தால் நாளை வானமே உனக்காக திறக்கும். நீ பொறுமையுடன் காத்திருக்கின்றாய் என்றால் உன் வாழ்க்கையில் அற்புதம் கட்டாயம் நிகழும். உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது, ஏனெனில் அது என்னால் எழுதப்பட்ட பாதை. நீ தனியாக இல்லை, உன் பின்னால் நான் இருக்கின்றேன். இன்று இருள் இருக்கலாம், ஆனால் நாளை ஒளி உன்னைத்தான் தேடி வரும். இன்று அமைதியாக இருக்கும் நீ நாளை உலகம் கேட்கும் அழகுக்கு பேசப் போகிறாய். இன்று தாழ்த்தப்பட்டவனாகிய நீ நாளை சிகரத்தில் அமரப்போகிறாய். நம்பிக்கையை இழக்காதே, நீ மிகவும் அருகில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கு நான் வழி சமைத்து தருவேன். நீ அனைத்தையும் சகித்து சென்றதற்கு ஏற்ற வெகுமதி இனி உன்னை தேடி வரும். அமைதியாக இரு, நம்பிக்கையோடு நட, உன் நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. இன்று உன் மனம் கனமாக இருக்கலாம், வாழ்க்கை உன்னை சோதித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நினைவில் வை, இந்த சோதனையில் நீ தனியாக இல்லை. உன்னை படைத்த நான் உன் கண்ணீரையும் எண்ணுகின்றேன். உன் மூச்சின் ஒவ்வொரு நொடிக்கும் எனக்கு அர்த்தம் தெரியும். நீ உடைந்ததாக நினைக்கும் இடத்தில் தான் நான் உன்னை மறுபடியும் வடிவமைக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு இழப்பும் உன்னை வெறுமையாக்கல்ல, உன்னை வலிமையாக்க. இன்று நீ இகழப்படுகிறாய் என்றால் நாளை அதே உலகம் உன் உயரத்தை வியக்கும். நான் ஒருபோதும் உன்னை மறந்து விடவில்லை. நான் தாமதிக்கின்றேன், ஆனால் தவற மாட்டேன். பொறுமை பலவீனமல்ல, அது மிகப்பெரிய வலிமை. உன் அமைதியே உன் எதிரிகளுக்கு பதில். நீ சத்தமாக பேச வேண்டாம், உன் வாழ்க்கையே பேசும். மனிதர்கள் கதவுகளை மூடினால் நான் புதிய பாதையை உருவாக்குவேன். நீ காத்திருக்கிறாய் என்றால் அதற்கான காரணம் உண்டு. உன் வெகுமதி சிறியது அல்ல. நீ சோர்ந்திருக்கலாம், ஆனால் நம்பிக்கை இழக்கவில்லை. நீ அழுதிருக்கலாம், ஆனால் உன் கனவுகள் அழவில்லை. இன்று நீ தடுமாறினாலும் நாளை நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவாய். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது, உன் நம்பிக்கையே உனது நிலைமையை தீர்மானிக்கும். அவர்கள் உன் பயணத்தின் ஓர் அத்தியாயம் மட்டுமே, உன் முழு கதையல்ல. உன் உயரத்தை அடைந்த போது அவர்கள் நினைவாக கூட இருக்க மாட்டார்கள். மௌனமாக முன்னேறு, உன் வெற்றிதான் உன் அறிமுகம். இன்று இருள் இருக்கலாம், ஆனால் ஒளி வராமல் இருக்காது. இன்று நீ கடைசியில் நிற்பது போல் தோன்றலாம், ஆனால் நான் உன்னை முதலிடத்திற்கு தயார் செய்கின்றேன்.
உன் பெயர் அமைதியாக உயரத்துக்குச் செல்லும், ஆனால் அதன் ஒலி உலகம் முழுவதும் கேட்கும். நான் சொல்கிறேன், நீ கைவிடாத வரை நான் உன்னை கைவிட மாட்டேன். உன் கண்ணீர் முடியும் இடத்தில் உன் அதிசயம் தொடங்கும். இனி பயப்படாதே, இனி சோராதே. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கிறேன். அமைதியோடும் பொறுமையோடும் நடந்து செல்.